Excuse me miss.
இன்னைக்கு என்னப்பா காரணம் சொல்ல போறீங்க? பஸ் லேட்டா, பஸ் டிரைவர் லேட்டா?
மிஸ், அது வந்து பஸ் தாங்க மிஸ் லேட்டு.
அது எப்படிடா உங்களுக்கு மட்டும் டெய்லி பஸ் லேட் ஆகும்? உங்களை மாதிரி தானே இத்தனை பிள்ளைங்களும் பஸ்ல தானே வராங்க. அவங்க எல்லாம் சரியான நேரத்துக்கு வந்துடுறாங்க. நீங்க மட்டும் எப்போ பார்த்தாலும் லேட்டாவே வந்துட்டு இருக்கீங்க.
மிஸ் நம்புங்க மிஸ், நிஜமாலுமே பஸ் தாங்க மிஸ் லேட்டு.
இன்னைக்கு உங்க பேரண்ட்ஸை கூட்டிட்டு வர சொன்னேனே, எங்கடா உங்க பேரண்ட்ஸ்?
மிஸ் வந்துட்டு இருக்காங்க மிஸ், வந்துடுவாங்க, ஒரு 11 மணிக்குள்ள வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க மிஸ்.
ஆ, அப்ப முதல்ல அவங்க வரட்டும். அவங்க வந்ததுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் உள்ள வரீங்களா? அது வரைக்கும் வெளியவே நில்லுங்கடா, போங்கடா.
என்னடா பண்றது, இந்த மிஸ் வெளியே அனுப்பி விட்டுருச்சு. இன்னைக்கு நம்ம அம்மா வராட்டினா இன்னைக்கு ஃபுல் டே நம்ம வெளியவே நிக்கணுமா? கடுப்பாகுதுடா. ஏய் கூல் மச்சான் கூல், எதுக்கு தேவையில்லாம டென்ஷன் ஆகுறேன்? உள்ள மட்டும் போய் உட்கார்ந்து நம்ம என்ன பெருசா பாடத்தையா கவனிக்க போறோம்? அதுக்கு இப்படி ஜாலியா வராண்டாவை வேடிக்கை பார்த்துட்டு நிக்கலாம். என்ன இப்ப ஆகி போச்சு? இதுவே ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் தான்டா. இதுல ஒரு தனி சுகம் இருக்கு. அப்படியே ஜாலியா நின்றுட்டு யார் போறாங்க யார் வராங்க யாரெல்லாம் என்னென்ன பண்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு தான் நான் உங்ககிட்ட சொல்றேன், டெய்லியும் சீக்கிரம் வந்துடுறோம். நாம வந்தோன்னா கிரவுண்டுக்கு போக வேண்டாம்டா. நம்ம கிளாஸ்க்கு வந்து என்ன பாடம் நடத்துறாங்க, என்ன இன்னைக்கு இருக்குன்னு சொல்லி நமக்கு ஸ்கூலுக்கு வந்தாதான் இன்னைக்கு என்னெல்லாம் நடக்குங்கிறது நேற்று நடந்ததெல்லாம் நமக்கு ஞாபகம் வருது. என்ன சொன்னாங்க, டெஸ்ட்டுக்கு சொன்னாங்களா, என்ன படிக்கணுங்கிறது. வீட்டில் இருக்கிற வரைக்கும் ஒன்றுமே ஞாபகம் வர மாட்டேங்குது. அதுக்கு தான் நான் உங்ககிட்ட சொல்றது, கிளாஸ் ரூம் போய் உட்காந்தாதான் என்னென்னு நமக்கு ஞாபகம் வரும். அப்படி போய் உட்காந்துருந்தோம்னா அந்த டெஸ்ட்டுக்கெல்லாம் படிச்சிருந்திருப்போம், ஒழுங்காக எழுதியிருந்திருப்போம். இப்போ இப்படி வெளியே நின்று கஷ்டப்பட வேண்டியதே இருந்திருக்காது. டேய், நமக்கு எப்பவுமே இந்த கல்வி பாடம் மட்டும் தேவைப்படாதுடா, அனுபவ பாடமும் தேவைப்படும். நாம ஒரு டிஃப்ரெண்டான விதம்டா, எதுவாக இருந்தாலும் நாம அனுபவிச்சு கத்துக்கணும், சரியா? சும்மா இந்த புக்கை எடுத்து வச்சு அதில் படிச்சு படிச்சு மண்டையை உருட்டி உருட்டி கண்ணை உருட்டி உருட்டி அப்படியே படிச்சுட்டு இருந்தோம்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரம் ஏறாது. நாமெல்லாம் வேற ரகம்டா, நாமெல்லாம் வேற மாதிரி. இப்படியே நீ வேற மாதிரி வேற மாதிரின்னு சொல்லி சொல்லி நம்ம எல்லாருமே வேற ஒரு மாதிரியா தான்டா பாக்குறாங்க. போடா, உன்னை நம்பி நானும் நின்றுட்டு இருக்கேன் பாரு. உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட. என்ன மச்சான் நீ இப்படி சொன்னா நான் என்னடா பண்றது?
சரவணா,
சரவணா. ஆ அம்மா வாங்கம்மா, வாங்க சித்தி. எங்க நீ வராம போயிருவேனோன்னு நான் பயந்துட்டே இருந்தம்மா.
அது எப்படிடா நீ கூப்பிட்டு நான் வராம இருப்பேன்? நீ தான் இன்னைக்கு எல்லா பேரண்ட்ஸும் வந்தாகணும், ஏதோ மீட்டிங் இருக்குன்னு சொன்னியே.
ஆ ஆமாம்மா ஆமாம்மா, அது வந்து மீட்டிங்கு இருக்கு இருக்கு.
எங்கடா யாரையுமே வர்றதுக்கே காணோம். நாங்களும் வழியெல்லாம் பார்க்குறோம், எல்லாம் விரிச்சுன்னே இருக்கு. நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்துட்டு இருந்தோம். யாரும் வேற ஸ்கூல்ல எந்த பேரண்ட்ஸும் வரலையா?
அது வந்து மேம், அது இப்போதானே மணி 10, 10:30 என்னமோ தானே ஆகுது. அதனால நீங்க எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டீங்க. எல்லாரும் ஒரு 11, 12 மணிக்கு மேலே வருவாங்க போல. வீட்டில் ஏதாவது சமைக்கிறதெல்லாம் அப்படி சமைச்சு வச்சுட்டு வருவாங்க போல. எல்லாம் உன்ன மாதிரியே இருப்பாங்களாம்மா. காலையில் நேரமாக எழுந்துச்சு வேலை செஞ்சு முடிக்கிறதெல்லாம் எல்லாம் உன்ன மாதிரியே இருப்பாங்களா? நீ ஏன் தங்க அம்மாவாச்சே, நீ தான் பட்டு பட்டு எல்லா வேலையும் சுறுசுறுப்பாக முடிச்சிடுவியே. எல்லாரும் உன்ன மாதிரியே சுறுசுறுப்பாக இருப்பாங்களா? ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்கம்மா.
ஆ சரிடா சரிடா. சரி, ஏன் வெளியவே நின்றுட்டு இருக்கீங்க? கிளாஸுக்குள்ள போகலையா? அதான் அது ஏதோ மிஸ் திட்டி வெளியே நிற்க வைக்கணும், நாளைக்கு உங்கள் பேரண்ட்ஸ் வந்தாதான் உள்ளேயே போகணும்னு சொல்லிச்சாமே. அப்படியா சரசு? அப்படி ஒன்றும் என் பையன் சொல்லலையே. சும்மா பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கு வாங்க அப்படின்னு தானே சொன்னான். அந்த மாதிரி எதுவும் சொல்லலையே.
இந்தா, நீ உங்க அம்மா கிட்ட இந்த விஷயம் இல்லாமடா சொல்லி வச்சுட்ட. ஐயோ, நான் இந்த விஷயம் நான் சொல்லவே இல்லையடா எங்க அம்மா கிட்ட. நம்ம பேசி வச்ச மாதிரி தானடா நீ சொல்லி இருந்திருக்கணும். நீ ஏன்டா இதெல்லாம் சொல்ற? நார்மலா எல்லா பேரண்ட்ஸும் வராங்க, அதனால நீங்களும் வாங்கன்னு தானே சொல்றதா பிளானு. நீ என்ன எல்லாமே சொல்லி வச்சிருக்க? ஐயோ, நானும் எங்க அம்மா கிட்ட ஃபுல்லா சொல்லலடா, சும்மா மேலோட்டமா வேற மாதிரி தான் நான் சொல்லி வச்சிருக்கேன். ஐயோ, ஏதாவது சொல்லி சமாளியேண்டா, இல்லாட்டினா மாட்டிக்க போறோம். ஏன்டா இப்படி பண்ற? உன்னெல்லாம் வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாதுடா. ச்சே, போடா. அம்மா அம்மா அம்மா, நான் சொன்னேம்மா உங்ககிட்ட, நேற்று ஈவினிங்காவே நான் சொன்னேன் இந்த மாதிரி எல்லாம் ஆச்சுமான்னு. நீங்க கேட்கலையா? நான் தான் எல்லாமே சொன்னேனே.
ஆ வாங்க வாங்க, நீங்கள் தான் அருணன் சரவணனோட பேரண்ட்ஸா?
டேய், நீ எங்கடா சொன்ன?
ஆ ஆமாங்க டீச்சரு, நான் தான் பாருங்க இந்த சரவணனோட அம்மா. இவங்க தான் வந்துட்டு அருணோட அம்மா. வணக்கம் டீச்சரு. ஆ வணக்கங்கம்மா, வணக்கம் வணக்கம். பரவாயில்ல, நீங்கள் இன்னைக்கு எங்கேயும் வர மாட்டீங்களோன்னு நினச்சேன். ரெண்டு பேரும் கரெக்டாக வந்துட்டீங்க. பரவாயில்ல பரவாயில்ல. அது எப்படிங்க வராமல் இருக்க முடியும்? நீங்கள் தான் என்னமே எங்கள் பசங்களை தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு, அவங்க புக்கு என்னமோ அவன் புக்கு கீழே விழுந்தது என்னமோ தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அவனை திட்டி அடித்து வெளியே போன்னு சொல்லி நேற்று நாள் பூரா வெளியே நிற்க வச்சிங்களாமே. இதெல்லாம் கேட்டதுக்கப்புறமா நாங்கள் வராமல் இருக்க முடியுமா? ஏங்க, நீங்கள் ஒரு டீச்சராக இருந்துட்டு கொஞ்சம் கூட எதுவுமே யோசிக்க மாட்டீங்களா? அது எப்படி பையன் கீழே புக்கு இது பண்ணது அவனுக்கு அதுக்குள்ளே பிட் அடிக்கிறேன்னு சொல்லி நீங்கள் நினச்சிருவீங்களா? எதுவாக இருந்தாலும் யோசிச்சு ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்களா நீங்கள்? நீங்கள்லாம் என்ன படித்தவங்க, நீங்கள்லாம் என்ன டீச்சரு? இப்படி இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி எங்கள் பசங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி தர முடியும்?
ஐயோ மச்சான் போச்சு, நாம செத்தோம். என்னடா உங்க அம்மா இப்படி பேசிட்டு இருக்காங்க, டீச்சரே இப்படி மிரட்டுறாங்க. சும்மா இருடா, இங்க எனக்கே உள்ள கிடுகிடுன்னு நடுங்கிட்டு இருக்கு. பில்டிங் தான் ஸ்ட்ராங்கா இருக்கு, பேஸ்மெண்ட்டை கொஞ்சம் பாரு எவ்வளவு வீக்கா இருக்குன்னு.
ஹலோ நிறுத்துங்கம்மா. உங்கள் பசங்க இப்படி தான் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா? அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு பேசிட்டு இருக்காதீங்க. இங்கே நான் தான் டீச்சரு, எனக்கு எல்லாமே தெரியும். நான் என்ன சொல்கிறேனோ அதைத்தான் நீங்கள் இப்போ இங்கே கேட்டாகணும். அது சரி, இது நல்லா இருக்கே. நீங்கள் எங்கள் பசங்களுக்கு தான் டீச்சரு, என்னமோ எங்களுக்கு டீச்சர் ஆன மாதிரி எங்களை மிரட்டிட்டு இருக்கீங்க. என்ன சொல்லணும் சொல்லுங்க பார்க்கலாம்.
உங்க பசங்க டெய்லி லேட்டா வராங்க. 9:45 10 மணிக்கு தான் கிளாஸ்க்கே வராங்க. என்னடான்னு கேட்டா பஸ் லேட்டாமா. அதே மாதிரி நேற்று பிட் அடிச்சு மாட்டிக்கிட்டாங்க. அது உங்க வீட்டில் எப்படி வந்து சொல்லியிருக்காங்கன்னு யாருக்கு தெரியும்? என்னங்க டீச்சர் சொல்றீங்க? ஸ்கூலுக்கு லேட்டா வரானுங்களா? பிட் அடிச்சானுங்களா? ஆமாங்கம்மா, டெய்லி லேட்டாக தான் வரானுங்க. கேட்டா bus late, bus driver late, அது இதுன்னு 1008 கதை சொல்றது. சரி அதெல்லாம் இருக்கட்டும், என் பையன் பிட்டெல்லாம் அடிக்கலையாமா, அது நோட்டு கீழே விழுந்தது எழுத எழுத அது எடுக்கிறப்ப தான் நீங்கள் தப்பா நினைச்சிட்டீங்களாமா. எப்படிங்கம்மா? இந்த அருண் ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருக்கான், சரவணன் லாஸ்ட் பெஞ்சில் உட்காந்துருக்கான். ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்காந்து எழுதிட்டு இருந்த நோட்டு தவறி விழுந்தா லாஸ்ட் பெஞ்சுக்கு போய் விழுந்துச்சு, அதை எடுக்கிறதுக்கான தப்பா நினைச்சிட்டேன். என்னங்க டீச்சர் சொல்றீங்க? ஆமாங்கம்மா, இந்த அருணை வந்துட்டு ஃபர்ஸ்ட் பெஞ்சில் உட்கார வச்சு சரவணனை லாஸ்ட் பெஞ்சில் உட்கார வச்சேன். ரெண்டு பேரும் நான் திரும்பி பார்க்குற நேரத்துக்குள்ள நோட்டை மாத்திக்க பார்த்துருக்காங்க. கேட்டா நோட்டு தவறி விழுந்துருச்சாமா. எப்படி நோட்டுக்கு ரக்க முளைச்சி அப்ப அங்கே பறந்து போய் விழுந்துருச்சா, இல்லை கை கால் முளைச்சி ஓடி போய் விழுந்துருச்சா? நல்லா பிட்டடிக்கிறாங்க, நல்லா பொய் சொல்றானுங்க, ஸ்கூலுக்கு எப்போ பார்த்தாலும் லேட்டாக வரானுங்க. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட தான் உங்களை கூப்பிடலாம்னு நினைச்சேன். ஏன்னா இப்போ முன்ன மாதிரி இல்லை, இப்போ +1க்கும் பப்ளிக் எக்ஸாம் இருக்கு, +2க்கும் பப்ளிக் எக்ஸாம் இருக்கு. இந்த வருஷம் பாஸ் ஆகி ஆகணும். இவனுங்க நினைக்கிற மாதிரி ஜாலியெல்லாம் இருக்க முடியாது. நீங்க லேட்டா வரானுங்கன்னு சொல்றது தான் டீச்சர் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா வீட்டுல இருந்து சாப்பிடாம கொள்ளாம டான்னு 7:50 8 மணி பஸ்க்கெல்லாம் பிடிச்சி கிளம்பிடுவானுங்க. அப்படியே லேட் ஆனாலும் ஒரு 8:45க்குள்ள இங்க வந்துருவாங்களே. நீங்க சொல்ற மாதிரி 9:45 10 மணி கிளாஸ் வராங்கன்னா மீதி ஒரு மணி நேரம் இவங்க எங்க பொறுக்கி திரியிறாங்கன்னு தெரியலையே. ஏங்க மிஸ் என்னாச்சு? ஏன் பேரண்ட்ஸை கூப்பிட்டுருக்கீங்க? வாங்க மிஸ், இங்க பாருங்க, இந்த பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒழுங்கீனமா இருக்காங்க மிஸ். வீட்ல இருந்து 8 மணிக்கெல்லாம் கிளம்புறாங்க, ஆனா இங்க ஸ்கூலுக்கு வரதே 10 மணிக்கு தான் வராங்க கிளாஸுக்கு. டெய்லி லேட்டாக தான் வராங்க, ரொம்ப ஒழுங்கீனமா இருக்காங்க இவங்க. என் கிளாஸ்லேயே வச்சு இவங்க ரெண்டு பேரும் தான் இவ்வளோ மோசமான ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறது. அதான் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வர சொன்னேன். நேற்று கிளாஸ் டெஸ்ட் வச்சதுக்கு அப்படியே பிட் அடிச்சிருக்காங்க, படிக்காம வரானுங்க. ஓ, இவங்க ரெண்டு பேரா? இவங்க ரெண்டு பேர் தான் நான் டெய்லி ஒரு 8:30 மணிக்கெல்லாம் கிரவுண்டில் பார்க்குறேன் மிஸ். நான் கேட்பேன், கேட்டால் அவங்க வந்துட்டு இல்லை நாங்கள் கேம்ஸில் இருக்கோம், பிடி சார் தான் இருக்க சொன்னார், நாங்கள் பிடியில் இருக்கோம், ஸ்போர்ட்ஸில் இருக்கோம், அதில் இருக்கோம், இதில் இருக்கோம்னு சொல்லிட்டு டெய்லி 9:45 9:50 தானே கிளம்பி போவானுங்க. நானும் டெய்லியும் பார்ப்பேனே, டெய்லியும் 8:15க்கு இருப்பானுங்க, 8:30 மணிக்கு இருப்பானுங்க. நான் எவ்வளோ சீக்கிரம் வந்தாலும் அவ்வளோ சீக்கிரமாக அந்த பசங்க இங்கே கிரவுண்ட்லேயே தானே இருப்பானுங்க. பார்த்துக்கோங்கம்மா, கேட்டிங்களா உங்கள் பசங்களோட லட்சணத்தை? டெய்லி வந்துடுறானுங்க, ஆனால் கிளாஸ்க்கு வரதில்ல, கிளாஸில் ஒழுங்காக படிக்கிறதில்ல, சொல்கிற பேச்சை கேட்கறதில்ல, டெஸ்ட் வச்சு டெஸ்ட் எழுதுறதில்ல, பிட் அடிக்கிறது. இதெல்லாம் நீங்கள் உங்கள் பசங்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரீங்க. இனிமேல் இதெல்லாம் நடக்காமல் பார்த்துக்கோங்க. இல்லாட்டினா இப்போ நான் கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கேன், நெக்ஸ்ட் டைம் நான் ஹெச்எம் ரூமுக்கு தான் அனுப்பி விடுவேன். எனக்கு வேறு வழி தெரியல, என்னால் முடியல. இந்த ரெண்டு பேர்னால எனக்கு என் கிளாஸே வேஸ்ட்டாக போகுது. சரிங்க டீச்சர், இனி நாங்கள் இப்படி எதுவும் நடக்காமல் பார்த்துக்குறோம். இங்கே பாருங்க டீச்சர், இருந்தாலும் பசங்க எங்களை விட உங்கள் கூட தான் நிறைய நாள் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதனால நீங்கள் தான் பசங்களை கொஞ்சம் இனி கொஞ்சம் பொறுப்பெடுத்து பொறுப்பாக பார்த்துக்கணும். நாங்கள் வந்துட்டு பின்னாடியே பசங்க பின்னாடியே என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்து அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. நீங்கள் தான் இனி கொஞ்சம் ஸ்கூலுக்கு வந்தாங்கன்னா பசங்களை கொஞ்சம் பொறுப்பாக பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு வர்றதில்ல போகிறதில்ல பிடிக்கிறதில்லன்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே பாருங்கம்மா, என்னதான் நாங்கள் எங்கள் ஸ்கூலில் பார்த்தாலும் வீட்டில் நீங்கள் பேரண்ட்ஸாக இருக்க நீங்களும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க. நாங்கள் இங்கே என்னதான் கண்ணும் கருத்துமாக பார்த்தாலும் இங்கே எத்தனை குழந்தைங்க இருக்காங்க, அத்தனை பேரையும் நாங்கள் பார்த்தாகணும். உங்கள் ரெண்டு பசங்க மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த ஸ்கூல் வாழ்க்கை மட்டும் ஒன்றும் இல்லை, எனக்கும் வெளியே குடும்பம் இருக்குது. நானும் என் குடும்பம் புள்ள குட்டி எல்லாத்தையும் பார்க்கணும். உங்கள் ரெண்டு பசங்களே என்னாலையும் பார்த்துட்டு இருக்க முடியாது. நீங்கள் தான் இனி கொஞ்சம் கண்ணும் கருத்தமாக பார்த்துக்கணும்.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் பேரண்ட்ஸ் அனுப்பிட்டு கிளாஸ்க்கு வந்துருங்க. வாங்க டீச்சர் போகலாம். நீங்கள் ஏன் டீச்சர் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த பசங்களை இப்படி பார்த்துக்கணும்? பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வர சொல்லி பேசாமல் இந்த பசங்களை ஹெச்எம் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டீங்கன்னா அங்கேயே பேரண்ட்ஸ் வந்து அவங்களே பேசிக்குவாங்களே, என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு. என்ன பண்ணுறது டீச்சர், பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்து பேசினோம்னா கொஞ்சம் அடங்குவாங்கன்னு சொல்லி தான் பார்த்தேன். இங்கே பார்த்தா பேரண்ட்ஸே பசங்களுக்கு மேலே இருக்காங்க. அது பசங்களே பரவாயில்ல போல. எல்லாம் நம்ம நேரம். வாங்க போகலாம்.
ஆஹா, அங்க முடிச்சிட்டு அப்படியே இங்க திரும்புறாங்களே, போச்சு.
என்ன என்ன வேலையெல்லாம் பண்ணுறேன், நீ வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு. டேய் நீயும் வா, வீட்டுக்கு வந்தாதான் உனக்கு தெரியும். நேராக நீ என்ன பண்ணு, அப்படியே இந்த சரவணனோட சேர்ந்து லட்சுமி அக்கா வீட்டுக்கு வந்துரு. அங்கே வந்து எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்.
ஏய் உமா, உமா.
ஆ வாங்க பெரிய பொண்ணக்கா வாங்க. ஏன் அங்கேயே நின்றுட்டீங்க, உள்ள வாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும் டி. இந்த லட்சுமி அக்கா வீட்டில் யாரையுமே காணோம். லட்சுமி அக்கா, சரசு யாரையுமே ரெண்டு பேரையும் காணோம். எங்கே போனாங்கன்னு தெரியுமா?
தெரியலையேங்க்கா, நம்மளை விட்டுட்டு எங்கே போயிருப்பாங்க? ஐயோ எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதே. நம்மளை விட்டுட்டு அவங்க ரெண்டு பேர் மட்டும் எங்கேயாவது போயிட்டாங்களா என்ன?
கிழிஞ்சது போ. உனக்கு தெரியும்னு சொல்லி நான் உன்கிட்ட வந்து கேட்டேன் பாரு, என்னையும் சொல்லணும்.
எதுக்குங்கக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு? பேசாம உங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம்ல. ஃபோன் பண்ணோம்னா தெரிஞ்சிட போகுது.
நான் ஃபோன் பண்ணாமல் இருப்பேன் குந்தாணி. அந்த அக்கா தான் எடுக்க மாட்டேங்கிறாங்களே ஃபோனு. சரசுக்கும் பண்ணியாச்சு, லக்ஸுக்கும் பண்ணியாச்சு, ரெண்டு பேரும் எடுக்கிறதே இல்லை ஃபோனு. எவ்வளோ நேரமாக ஃபோன் பண்ணிட்டு தெரியுமா? அப்படி நம்மளை விட்டுட்டு ரெண்டு எங்கே தான் ஊர் சுற்றிட்டு இருக்கோம்.
ஆமாக்கா, நம்மளையும் ஒரு வார்த்தை கூப்பிட்டுருந்தா நாமளும் கூட ஓடி போயிருப்போம்ல. சே, நம்மளை விட்டு போயிட்டாங்களே. நம்மளை விட்டு போறதுக்கு இவங்களுக்கு எப்படிக்கா மனசு வந்துச்சு? இனி பாருங்க, நாம ரெண்டு பேர் சேர்ந்து இவங்க கிட்ட சொல்லாம ஒரு நாள் எங்கேயாவது போயிடணும்க்கா. நம்மளை நாம எப்படி இவங்களை தேடுறோமோ அதே மாதிரி அவங்கெல்லாம் நம்மளை தேடிட்டு இருக்கணும்.
உருப்பிட்ட மாதிரி தான் போ. ஐயோ, இப்போ எனக்கு அவங்க எங்கே போனாங்கன்னு தெரிஞ்சாகணுமே. இவ்வளோ நேரமாக ஆளையே காணோமே. நம்ம எங்கேண்டி போய் தேடுவோம்?
சரி விடுங்கக்கா, வாங்க உள்ள வந்து உட்காருங்க. அவங்க வர்றப்போ வரட்டும், நம்ம பார்த்துக்கலாம்.
ஏன் உள்ள என்ன உன் மாமியார் இல்லையா? நீ என்ன வீட்டில் தனியாவா இருக்க?
இருக்காங்கக்கா, என் மாமியார் உள்ளதான் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க.
பார்க்கட்டும்பா, மகராசியாக பார்க்கட்டும். நான் வரல, நான் என்ற வீட்டுக்கே போகிறேன்.
ஏன்க்கா உங்க வீட்டுக்கு போனாலும் உங்க மாமியார் இருப்பாங்களே, அதுக்கு என் வீட்லயே இருக்கலாம்ல. உங்க மாமியார் நல்லபடியா பேசிட்டு ஜாலியாக தானே இருப்பாங்க, உங்களை ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க.
ஐயோ வேணாம் வேணாண்டி, பின்ன பேய்கிட்ட இருந்து தப்பிச்சு நாய்கிட்ட மாட்டின கதையாயிரும். வேண்டாம், அதுக்கு நான் என் வீட்டுக்கே போகலாம். சரி, அப்போ நான் வரேன்.
ஆ சரிங்கக்கா, பார்த்து போயிட்டு வாங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு ஃபோன் பண்ணுங்க.
ம் சரி சரிடி.
ஆமா, இதுல இப்போ யார் பேய் யார் நாயி? இந்த அக்கா என்ன சொல்லிட்டு போகுது?